இன்றைக்கி வந்து நான் அரிசி மாவு, பச்சை அரிசி மாவு ரொட்டி செய்ய போகிறேன். இப்போ நான் எடுத்துக்கிறது வந்து கால் கிலோ மாவு எடுத்துக்கிறேன். கால் கிலோ மாவுக்கு வந்து பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு வெங்காயம் இந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணிக்கணும். அடுத்தது வந்து பச்சை மிளகா வந்து ரெண்டு பச்சை மிளகா இந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பொடிசாக, அந்த கொத்தமல்லியும் போட்டு வைக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு. பீ கேரட் வந்து தோல் செதுக்கிட்டு ஒரு ரெண்டு கேரட் எடுத்துருக்கிறேன் மீடியம் சைஸில், அதுவும் இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பெருங்காயம், பெருங்காயம் வந்து ஒரு டீஸ்பூன் அளவில் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம், அந்த அளவுக்கு போட்டிருக்கிறேன். ஜீரகம் ஒரு டீஸ்பூன் அளவில் ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கிறேன். இந்த மாவுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றி இதுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி பிசையணும். ஃபஸ்ட்டில் இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் அது நம்மளுக்கு தண்ணி எவ்வளோ தேவைப்படுன்றது தெரியும். மிக்ஸ் பண்ணி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றலாம். அவ்வளோதான். இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப தண்ணி ஊற்றி ரொம்ப கொல கொலன்னு ஆகக்கூடாது. ஒரு மீடியம் சைஸுக்கு பண்ணால் நம்மளுக்கு வந்து ரொட்டி தட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா தட்டுறதுக்கு கஷ்டமாக தெரியும் நம்மளுக்கு. அதுக்காக நம்ம மாவு பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு நம்ம பிசையணும். இந்த அளவுக்கு பிசையணும். இப்போ வந்து நம்ம ஒரு ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். கோல்டு வின்னர் எண்ணெய் போட்டாலும் போட்டுக்கலாம், இல்லை கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், எந்த எண்ணெய் இருக்கோ நம்ம வீட்டில் அந்த எண்ணெய் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம பண்ணிடணும். ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ரொட்டி தட்டுறது எப்படி தட்டுறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேங்க பாரு. இது சப்பாத்தி மனை. இந்தமாரி நம்மளுக்கு கவர் இருந்தாலும் இந்தமாரி கவரு போடலாம். அப்படி கவர் இல்லைன்னா உங்களுக்கு வாயால் போடலாம். இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்படி வாயாலே இல்லைன்னா நம்மளுக்கு எண்ணெய் பாக்கெட் எண்ணெய் வருதுல்ல, கோல்டு வின்னர் கவருங்க, அந்த கவரை கூட நம்ம கட் பண்ணி உல்ட்டா பண்ணி போட்டுக்கலாம். போட்டுக்கினா நம்மளுக்கு கரெக்டாக வரும். எந்த கவரு வாயால் போட்டாலும் சரி லைட்டாக எண்ணெய் தடவிக்கணும். எண்ணெய் தடவிக்கினா தான் நம்மளுக்கு வந்து அடியில் பிடிக்காது, க்ளீனாக வரும். நம்ம தோசை தவாவில் மாற்ற சொல்ல இந்த அளவுக்கு நம்ம உருண்டை உருட்டிக்கணும். எந்த சைஸ்க்குன்னு அந்த அளவுக்கு உருட்டிக்கணும். இந்த அளவுக்கு நம்ம தட்டலாம் பாருங்கள். ஏன்னா கொஞ்சம் இலக்கா இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து அது தட்டுறதுக்கு க்ளீனாக வரும். அதுக்காக தான் வந்து கொஞ்சம் இலக்கா பிசைஞ்சிக்கணும் மாவை. ஆயிடுச்சு, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம தோசை தவா வைக்கலாம். வச்சு சூடு பண்ணிவிட்டு நம்ம இது எப்படி போடுறன்றதை நம்ம தோசை சட்டி வச்சுருக்கேன். சூடு ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ரொட்டி போடலாம். போடலாம். இந்த அளவுக்கு இப்படி தட்டிடணும். தட்டிட்டு நம்ம தோசை குச்சியில் லைட்டாக நம்ம இந்த பக்கம் தள்ளி விடணும். தண்ணி விட்டால் கரெக்டாக நம்மளுக்கு வந்து இந்த அளவுக்கு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு வருது. நம்ம இப்போ வந்து நெக்ஸ்ட்டு எண்ணெயே போட வேணாம். அந்த எண்ணெயே நம்மளுக்கு கரெக்டாக வரும். ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம இந்த சைடு இந்த சைடு திருப்பி போட்டால் சரியாயிடும்.
ரெண்டு நிமிஷம் விட்டு நம்ம அதை பார்க்குறோம். பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திருப்பி போடலாம். இந்த அளவுக்கு வரணும். எப்படி இருக்குது பாருங்கள். இது இந்த அளவுக்கு வந்தால் நம்ம நல்லா வெந்துடுச்சுன்றது அர்த்தம். சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். குழந்தைகளுக்கும் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவ்வளோதான், இது முடிஞ்சது. நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இந்த அளவு முடிஞ்சது. இதுக்கு வந்து சைடிஷ் என்ன வச்சுருக்கேன்னா தேங்காய் சட்னி வச்சுருக்கிறேன். டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வந்து சாப்பிட்டு டேஸ்ட்டு பார்த்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆஹா, செம்மையாக இருக்குது, நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பார்த்து எங்களோட வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கள்.